நம்ம முகமே ஒரு நவகிரகமாக இருக்குது. மூக்கு பாருங்கள் செவ்வாய், காது புதன், வாய் வந்து நாக்கு ராகு, பல்லு கேது, நெற்றி குரு, கண்ண முகடு சுக்கிரன், காது புதன்னு சொன்னேன். இப்படி நம்ம முகமே நவகிரகமாக இருக்கிறதுனால நாம் நம்ம முகத்தை அடிக்கடி கழுவுறது நல்லது. சொல்லுவாங்கள்ல, முகம் மூதேவி பிடிச்சி போயிருக்கு, முகத்தை கழுகும்பாங்க பாருங்கள். அடிக்கடி நீங்கள் முகம் கழுகினால் நவகிரகத்துக்கு அபிஷேகம் பண்ண புண்ணியம் கிடைக்கும். அதனால தான் பாருங்கள், எப்போதும் காலையில் எழும்புனதும் ஒருக்கா முகம் கழுகுவோம், வெளியே போயிட்டு வந்தால் முகம் கழுகுவோம், தூங்கி எந்திரிச்சா முகம் கழுகுவோம். ஆக இப்படி முகம் கழுகுறது வந்து நவகிரக அபிஷேகம். படுக்கணுமா?